உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்பையும் படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில வரப்போறாரு. இந்த வக்கர பெயர்ச்சி வக்கர பலன்கள் வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 139 நாட்கள் இந்த வக்கரகதியில இந்த சனி பகவான் வந்து பலனை கொடுக்க போறாரு. முதல்ல இதுல என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி வக்கரம்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய ஒரு நிலையை வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த பூமியில இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஜீவராசிகளுக்கு ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்ட்டு இந்த பதிவு. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருக்காரு. இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. நான் பார்த்தீங்கன்னா என் பையனுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கடன் வாங்கிட்டேன். என் பையன் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு, பொண்ணு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு கடன் வாங்கி தான் படிக்க வச்சுட்ருக்கேன். என் பொண்ணுக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏன் நான் என் பையனுக்கே வந்து கடன் வாங்கி தான் செலவு பண்ணி கல்யாணம் நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. நான் எதை செஞ்சாலும் இப்போ ஒரு 1.5 வருஷத்துல கடன் மட்டும்தான் வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அடுத்த 139 நாட்கள்ல உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். அப்ப நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அப்ப பிஸ்னஸ்ல நிறைய வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு நீங்க நிறைய கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, நிறைய டெண்டர்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. ஆனா ரிசல்ட்டு உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கல அப்படின்ற ரிசல்ட் தான் இருக்கும். ஆனா இந்த 139 நாட்கள் நீங்க எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஆர்டரா கன்வெர்ட் ஆகும் முதல்ல. அதே மாதிரி இந்த வரக்கூடிய 139 நாட்கள் நீங்க டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்றது, நீங்க ஒரு பிஸ்னஸ் கொட்டேஷன் கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அப்ப சாதகமான சூழ்நிலை ஏற்படும் போது என்ன ஆகும், உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலில் வருமானம் வரும். அப்ப கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த 139 நாட்கள் இருக்க போது. நீங்க வந்து எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, கன்னி ராசி என்பர்கள் அப்படின்னாவே மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். நீ எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அங்கே ஒரு நிபுணத்துவத்தை செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் மெடிக்கல்ல இருக்கலாம், சாஃப்ட்வேர்ல இருக்கலாம், டெக்ஸ்டைலில் இருக்கலாம், நீங்கள் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், எதில் இருந்தாலும் சரி இன்டீரியர் டிசைனிங் சூப்பராக வரும். நிறைய கன்னிராசி என்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் ஒர்க்கு, அழகு சார்ந்த விஷயங்கள், அழகுத்துறை, அழகு கலைஞர்களாக நிறைய பேர் இருப்பீங்க, கலைத்துறையில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 139 நாட்கள். வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்க தான் முக்கியமா இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கடந்த காலகட்டம் நம்மளுக்கு எதுவுமே நடக்கல, ஒரு விரக்தியில இருக்கீங்க. அந்த விரக்தியை விட்டு வெளில வாங்க. நம்ம ஒண்ணுமே நடக்காமே இருக்கு, நம்மளை எல்லாரும் திட்டுறாங்க, எல்லாருமே எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதுல இருந்து வெளில வந்து நீங்க ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா அந்த கன்னிராசி என்பது இருக்க போகுது. அதுவும் மேஜரா வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். அதே நேரத்துல நீங்க வேலையிலையும் கவனமா இருக்கணும். வேலையில உங்களுக்கு நிறைய பாலிடிக்ஸ் நடக்கிறதுக்கான சான்சஸும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலிடிக்ஸ்னாலதான் சார் ஏற்கனவே பிரச்சனை எல்லாம் வேலை போச்சு எனக்கு, நான் இப்போ ஏற்கனவே வேற கம்பெனி மாறி வந்து இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்க வேலை மாற்றம் பண்ணலாமான்னா கண்டிப்பா பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இருக்கிற வேலையில அப்படியே கண்டினியூ பண்றது ரொம்ப நல்லது. இல்லை சார் நான் வந்து எனக்கு இங்க வேலை இல்லை, வெளியூர் போகணும்னு நினைக்கிறேன், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வேலை மாற்றம் பண்ணலாம். அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த 139 நாட்களுக்கு போகுது. நீங்க இப்போ நீங்க வெளியூர் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்தணும். நீங்க என்ன சார் முயற்சியை நான் ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன் கிடைக்கல அப்படின்னா நீங்க அப்போ முயற்சி கம்மியா பண்றீங்கன்னு அர்த்தம். இன்னும் அதிகமான முயற்சிகள் பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க பணம் கொடுத்து எங்கேயா ஃபாரின் போறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் மட்டும் தவிர்ப்பது நல்லது. அங்க ஒரு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் வரும். இல்லை சார் நான் ஏற்கனவே பணம் கொடுத்தா ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பணம்லாம் திருப்பி வருமானா அந்த பணம்லாம் திருப்பி வரக்கூடிய நேரம். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யலாம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அப்ப பணம் வராத பணம்லாம் வருமானா கண்டிப்பா வரும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிஸ்னஸ்ல ஏற்கனவே ஒருத்தர் நீங்க மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது பேமெண்ட் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா வழங்கிடும். இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி நிறைய பேர் கேட்பாங்க ஃபோன் பண்ணி, சார் நான் ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா அப்படின்னா கன்னிராசி என்பது இப்போ ஒரு 4 மாதம் பண்ணலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நான் லாட்ரி வாங்கலாமா? அதெல்லாம் வாங்கலாம். இந்த லாட்ரியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய லாபங்கள், உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம்லாம் இருக்கான்னு நீங்க ஒரு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஷேர் மார்க்கெட், இந்த கிரிப்டோ கரன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்க ஏற்கனவே ஒரு அட்வைசர் வச்சிருப்பீங்க, அவங்கள கேட்டுட்டு செய்யறது ரொம்ப நல்லது.
அதுக்கான நீங்க அந்த விஷயத்த செஞ்சிட்டீங்க அப்படின்னா சிறப்பு, எந்த டவுட்டும் வேண்டாம், அதில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே போல இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு தீர்வு வர்றதுக்கான நேரம். குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்க குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் ஆகும்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். இல்லை சார் நாங்கள் பழைய ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்லாம் போய் நிறைய செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நினைக்காதீங்க, அதை மறந்துடுங்க. இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை தலையிடாதீங்க. பூர்வீக சொத்து நான் போய் அப்பாட்ட கேட்குறேன், எங்கள் பங்காளிகிட்ட கேட்குறேன், இல்லை பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறேன், பூர்வீகத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயங்கள் மட்டும் இதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதில் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய நஷ்டங்கள், இல்லை பங்காளிகிட்ட போய் கேட்டீங்கன்னா சண்டைகள், அப்பா அம்மா கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பேச்சுகள்லாம் தாங்க முடியாம அவங்ககிட்ட உங்களுடைய உறவு கசக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த உறவு கசக்கும் போது என்னன்னா நிறைய சண்டைகள் வரும். அதனால ஒரு மனக்குழப்பங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் விட்டுருவீங்க, வேலையில அந்த தாக்கம் ஏற்பட்டு நீங்க வேலை இழப்பு ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு. அந்த விஷயத்த இன்னொரு 6 மாசத்துக்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமா சூழ்நிலை இருக்கு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகலைன்ற ஒரு வருத்தங்கள், கவலைகள் இருக்கு. நாங்கள் நிறைய பொண்ணு பார்த்துட்டோம், நிறைய பையன் பார்த்துட்டோம், ஆனால் எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தோஷமும் நிவர்த்தி பண்ணிட்டோம், அப்படி இருந்தும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுக்கான நேரம், அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கு தெய்வ வழிபாடு மட்டும் கொஞ்சம் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. அது உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன மாதிரி தோஷங்கள் இருக்குது, எந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணால் நம்மளுடைய திருமணம் சார்ந்த தடைகள் தீரும், நம்மளுக்கு கல்யாணம் ஆகுன்றதை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா நிறைய கன்னிராசி நண்பர்கள் என்னன்னா 30 வயசு 35 வயசெல்லாம் கடந்து திருமணம் ஆகாமல் இருக்கீங்க. அது ஒரு வகையில் என்னன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் முக்கிய காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க ஜாதகத்துல கூடிய தோஷங்களும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அதுக்காக மட்டும் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு பண்றது ரொம்ப சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்ம கன்னிராசி என்பது நிறைய பேர் நீங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில இருப்பீங்க. அவங்களுக்குலாம் நிறைய எக்ஸ்போர்ட்கான சான்சஸ் இருக்கு. நீங்க ஃபுட்டா இருக்கலாம், அதே மாதிரி டெக்ஸ்டைலா இருக்கலாம், எது வேணா நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணி அதனால சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்க, ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணா எனக்கு நிறைய பணம் வரும், இம்போர்ட் பண்ணால் நிறைய பணம் வரும்னு நினைச்சா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். பிஸ்னஸ் பல ஊர்களுக்கு நீங்க பண்ணும்போது என்னன்னா உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊக்கமா பரவாயில்ல நம்மளாலும் செய்ய முடியுன்ற ஒரு சாதனையாளராக மாறதுக்கான ஒரு சான்சஸ் கண்டிப்பா உண்டு. இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு மெயினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு. நீங்க கரெக்டாக மார்க் எடுக்க முடியாது, கரெக்டான ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பாருங்க, நல்லா இருக்கும். நீங்க எந்த விஷயத்துல கவனம் செலுத்த முடியல, அதுல ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல நல்ல வெற்றி அடைறதுக்கான நல்ல மார்க் வாங்குறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே மாதிரி உயர் படிப்பு படிக்கிறதுக்கு போய் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, உயர் படிப்புக்கு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க எந்த இன்ஸ்டியூட்ல அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதை அப்ளை பண்ணி படிக்கிறது நல்லது. நீங்க லோன் வாங்கி தான் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க சம்பாதிச்சு கண்டிப்பா அந்த லோனையும் கட்டிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறந்த அறிவாளிகள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அதனால கண்டிப்பா உங்களால செய்ய முடியும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா பண்ணுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. நீங்க ஒரு அரசாங்கத்திலே இருக்கீங்க அப்படின்னா கடந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு அலிகேஷன்ல உங்களுடைய பேர் கெட்டு போய் அங்க ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபரு இல்லை நீங்க ஒரு தேவையில்லாத ஒரு போஸ்டிங்ல ஒரு பொசிஷன்ல இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், மனசு வருத்தத்தோட வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதனால அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நிவர்த்தி அடைறதுக்கான நேரம். அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கான நேரம். அப்ப அந்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விற்கக்கூடிய நேரம். இந்த கன்னிராசி என்பவர்கள்னாவே நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சிருப்பீங்க. நீங்க நிறைய பேர் ரியல் எஸ்டேட்ல இருப்பீங்க. அவங்களுக்குலாம் ப்ராஜெக்ட்ல நான் லாக் ஆயிட்டேன் சார், இடம் விற்க முடியல, நான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சேன், அது அப்படியே ஹோல்டில் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகி திருப்பியும் பழைய மாதிரி பிஸ்னஸ் நடக்கக்கூடிய நேரம். இல்லை சார், நான் ஒரே ஒரு வீடு வச்சிருக்கேன், ஒரே ஒரு இடம் வச்சிருக்கேன், அதை விற்க முடியல, அதை விற்றா என் பையனை படிக்க வச்சிருவேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணிடுவேன், என்னோட கடன் பிரச்சனையை தீர்த்துருவேன், ஆனால் விற்க முடியாமல் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலைகள், தசாபுத்திகள் ரொம்ப முக்கிய காரணமா இருக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கிறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா வேலை இல்லை, ரொம்ப நாளா குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை அப்படின்ற பிரச்சனைகளுக்கு உங்க ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் அது இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.